அனைவருக்கும் அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவிரங்க சுவாமியின் அன்பு வணக்கம். ஜோதிட ஜாதக அன்பர்களே, நாம் தற்போது ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் கிரகம் இல்லாத, கிரக பார்வை இல்லாத 11ஆம் வீடு, 11ஆம் இடம், 11th house, 11th place சார்ந்து ஆய்வு செய்ய இருக்கிறோம். ஜாதகத்தில் லக்னம் 1, அடுத்து 2, அடுத்து 3 என்று எண்ணி வரும்போது 11ஆம் இடமாக வருவது 11ஆம் பாவம் என்று சொல்வார்கள். இந்த 11ஆம் இடத்தில் கிரகம் இல்லை, கிரக பார்வை இல்லை என்றால் என்ன மாதிரியான பலன்கள் ஜாதகருக்கு நடைமுறைக்கு வரும் என்பதுதான் நம்முடைய ஆய்வின் நோக்கமாகும். 11ஆம் இடத்தில் சுப கிரகம் இருந்தால் சுப பலன்களும், அசுப கிரகம் இருந்தால் கெடுபலனும் நடைமுறைக்கு வரும். 11ஆம் இடத்தில் கிரகம் கிடையாது, எனினும் சுபக்கிரக பார்வை இருக்கிறது என்றால் சுப பலன்களும், அசுப கிரக பார்வை இருக்கிறது என்றால் அசுப பலன்களும் நடைமுறைக்கு வரும். இதுவரை தெளிவாக புரிந்திருக்கும் உங்களுக்கு. 11ஆம் இடத்தில் கிரகமே இல்லை என்பது நம்முடைய ஆய்வின் நோக்கம். 11ஆம் இடத்தில் கிரகம் இல்லை என்றாலும் கிரகங்கள் 11ஆம் இடத்தை பார்வை செய்ய முடியும். லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகம் தன்னுடைய 7ஆம் பார்வை மூலமாக லக்னத்திற்கு 11ஆம் இடத்தை பார்வை செய்ய முடியும். 11ஆம் இடத்தில் கிரகம் இல்லை என்றாலும் இந்த லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் தன்னுடைய 7ஆம் பார்வை மூலம் பார்வை செய்வதால் அந்த கிரகம் தன்னுடைய பலன்களை அந்த 11ஆம் இடத்திற்கு கொடுக்கிறது. அந்த கிரகம் சுப கிரகமாக இருந்தால் சுப பலன்களும், அசுப கிரகமாக இருந்தால் கெடு பலன்களும் நடைமுறைக்கு வரும். ஆக 5ஆம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் தானே 7ஆம் பார்வையாக பார்ப்பது. இப்போ 5ஆம் இடத்தில் கிரகம் இல்லை அப்படி என்றால் வேறு வகையில் அந்த 11ஆம் இடத்துக்கு பார்வை வருமா? வரும். ஜோதிடத்தில் அனைத்து கிரகங்களும் 7ஆம் பார்வையால் பார்க்கும் என்ற விதி இருக்கிறது. சிறப்பு விதியாக செவ்வாய் பகவானுக்கு 4ஆம் பார்வையும் 8ஆம் பார்வையும், குரு பகவானுக்கு 5ஆம் பார்வையும் 9ஆம் பார்வையும், சனி பகவானுக்கு 3ஆம் பார்வையும் 10ஆம் பார்வையும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த செவ்வாய், சனி, குரு கிரகங்கள் தங்களுடைய சிறப்பு பார்வைகள் மூலமாக அந்த 11ஆம் இடத்தை பார்வை செய்துவிட முடியும். அப்பொழுது அந்த 11ஆம் இடத்திற்கு கிரக பார்வை இருக்கிறது என்று அர்த்தம். அந்த கிரகம் சுப கிரகம் இருந்தால் சுப பலனும், அசுப கிரகமாக இருந்தால் அசுப பலனும் நடைமுறைக்கு வரும். நாம் தற்போது அதையும் தாண்டி ஆய்வை மேற்கொள்கிறோம். 11ஆம் இடத்தில் கிரகமே கிடையாது. 11ஆம் இடத்திற்கு எந்த கிரகத்தினுடைய 7ஆம் பார்வையும் அமையவில்லை. 11ஆம் இடத்தை எந்த கிரகமும் சிறப்பு பார்வையாலும் பார்க்கவில்லை. இதுதான் ஜாதகத்தில் கிரகம் இல்லாத, கிரக பார்வை இல்லாத 11ஆம் இடம். இப்போது இந்த ஜாதகத்திற்கு என்ன மாதிரியான பலன்கள் நடைமுறைக்கு வரும்? சரி, 11ஆம் இடத்தில் கிரகம் இல்லை, கிரக பார்வை இல்லை என்றால் என்ன? மொத்தம் 12 வீடுகள். இந்த 11ஆம் இடத்தை தவிர்த்து விட்டு மீதமுள்ள 11 வீடுகளை வைத்துக்கொண்டு இந்த ஜாதகருக்கு யோக பலன்களும் தோஷங்களும் நடைபெற்றுவிடும் என்று ஒரு அனுமானத்திற்கு வந்துவிடக்கூடாது. ஏனெனில் 12 வீடுகளும் உள்ளடக்கியது தான் ஒருவருடைய வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய நல்லது கெட்டதுகள், ஏற்ற இறக்கங்கள். 11ஆம் இடத்தை தவிர்த்து விட்டு ஒரு பலன் நடந்து விடாது. 11ஆம் இடத்தினுடைய பலன் எப்பொழுது நடைமுறைக்கு வருமோ, வர வேண்டுமோ, அந்த வயதில் அந்த தோஷம் ஏற்பட்டுவிடும். ஜாதகத்தில் 11ஆம் இடம் சார்ந்து என்ன பலன் சொல்லப்பட்டிருக்கிறது? ஜாதகத்தில் 11ஆம் இடம் வருமானஸ்தானம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, லாபஸ்தானம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ வருமானம் என்றால் என்ன?
உழைக்க வேண்டும், அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் வர வேண்டும், சம்பளம் கிடைக்க வேண்டும், அந்த சம்பளம் லாபமாக இருக்க வேண்டும், அந்த லாபம் சேமிப்பாக இருக்க வேண்டும், அந்த சேமிப்பும் பயன்பட வேண்டும். சம்பாதிச்சா மட்டும் போதாது, இதில் சம்பாதிக்கிறதுல லாபம் வரணும், அந்த லாபத்தை சேமிக்கணும், அந்த சேமிப்பு பயன்படணும். சில பேருக்கு சேமித்து வச்சுருப்பாங்க, அதை பயன்படுத்த முடியாமல் அவங்க வாழ்நாளில் நஷ்டமோ கஷ்டமோ ஏற்பட்டுவிடும், சேமிப்பே இருக்காது. என்னுடைய 20 ஆண்டுகால அனுபவத்தில் 11ஆம் இடத்தில் கிரகம் இல்லை, கிரக பார்வையும் இல்லைன்னா அது தோஷம்தான். இருக்கணும், ஏதோ ஒரு கிரகம் இருக்கணும், ஏதோ ஒரு கிரகம் பார்க்கணும், அதை சார்ந்து பலன்களை சொல்லிட முடியும். அடுத்து சிக்கல் என்னன்னா, அந்த 11ஆம் இடத்துல ஒரு சுப கிரகம் இருந்தோ பார்த்தோ அசுப கிரகம் இருந்தோ பார்த்தா அந்த கிரகத்தினுடைய தச ஆண்டுகள் அல்லது புத்தி காலகட்டங்கள் அல்லது அந்தர காலகட்டங்கள் இதை வைத்து கால கணக்கீடு செய்துவிட முடியும். லாபமும் நஷ்டமோ இவ்வளோ மாதம் தான், இவ்வளோ நாட்கள் தான், இவ்வளோ ஆண்டுகள் தான் முடிவு செய்த முடியும். இல்லை கிரகம் இல்லை, கிரக பார்வையும் கிடைக்கிறதுனால எந்த கிரகத்தை வச்சு நம்ம கணக்கிட முடியும்? அதுவும் முடியாது. அது மிகப்பெரிய ஒரு தோஷம். ஒரு நாள் வருமானம் இல்லை, 2 நாள் வருமானம் இல்லைன்னா பரவாயில்ல, மாத கணக்கில் வருமானம் இல்லைனா கூட பரவாயில்ல, ஆண்டு கணக்கில் வருமானம் இல்லை, சரி சேமிச்சுக்கிறோம், அப்போ அதுலேயும் சேமிப்பும் பயன்படலை அப்படின்னா என்ன ஆகிறது? அப்போ அந்த தோஷம் வந்து காலம் கடந்து நமக்கு தோஷத்தை உண்டு பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்குது. அந்த 11ஆம் இடத்துல கிரகம் இல்லாத, கிரக பார்வை இல்லாத தோஷம் உடனடியாக அவசர அவசியமாக அந்த தோஷத்தை நிவர்த்தி செஞ்சுக்கணும். அதுக்கு என்ன பரிகாரம்? பரிகாரம் செஞ்சுக்கிட்டால் நடக்குமா? வருமானம் வருமா? லாபமாகுமா? லாபம் சேமிப்பாகுமா? சேமிப்பு பயன்படும்னா கண்டிப்பாக 100% பரிகாரம் உங்களுக்கு வேலை செய்யும். இந்த பலனெல்லாம் நடைமுறைக்கு வரும், நீங்கள் நம்பலாம். அப்போ லாபம் சார்ந்த ஒரு பரிகாரம், காசு பணம் சார்ந்த ஒரு பரிகாரம் அப்படின்னா எல்லா தெய்வத்தையும் வணங்கினாலும் நம்ம காசு பணம் கிடைக்கும். நம்மளுடைய பண்பாட்டில் வந்து கல்வி, செல்வம், வீரம்னு மூன்றாக பிரிச்சிருக்கிறோம். ஒன்று இல்லாமல் ஒன்று இல்லை என்கிற ஒரு அமைப்பு நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்குது. செல்வம்னா பணம் மட்டும் கிடையாது, நிலம் சார்ந்த ஒரு அமைப்பு இருக்குது, ப்ராப்பர்ட்டிஸ், சொத்து சேர்க்கை உண்டாகிறது. நகைகள், ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகிறது. விலை உயர்ந்த ஆடைகள் வாங்குறது, விலை உயர்ந்த நகைகள் வாங்குறது, ஆபரணங்கள். இப்படி அந்த லாபங்கிறது, வருமானங்கிறது காசு பணமாக இருக்கலாம், நகைகளாக இருக்கலாம், சொத்துக்களாகவும் இருக்கலாம். இதெல்லாம் வந்து சேர்க்கைகளை வந்து சேருது. காசு பணம் சம்பாரிச்சா திருப்பி நகையாக்கலாம், நகைகளும் அளவுக்கு அதிகமாக இருக்கும்போது சொத்தாக மாறுது. இப்படி அதனுடைய பரிணாம வளர்ச்சி இருக்குது. அந்த காசு சேமிப்போட பரிணாம வளர்ச்சி, வருமானம், லாபம், சேமிப்பு, சேமிப்பு பயன்படுதுங்கிற லெவலில் இது இருக்குது. ஆக இதுக்குட்பட்ட ஒரு தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்யணும். மகாலட்சுமி தாயார் செல்வ மகளாக நமக்கு அடையாளம் காட்டப்பட்டிருக்கிறது. பணம் சேரணும், காசு வரணும், பணம் வரணும்னா உடனே மகாலட்சுமி தாயார் வழிபாடு தான். மகாலட்சுமி தாயார் தனியாகவும் இருக்கிறாங்க, பெருமாளோட சேர்ந்து நிறைய வடிவங்கள்ல இருக்கிறாங்க, நிறைய திருநாமங்கள்ல இருக்கிறாங்க. இப்போ ஸ்ரீரங்கம்னா ரங்கநாயகி தாயார், திருப்பதினா பத்மாவதி தாயார், ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாள். இப்படி ஒவ்வொரு ஆலயத்திலும் ஒவ்வொரு பேரில் மகாலட்சுமி இருக்கிறாங்க. அஷ்டலட்சுமியாகவும் இருக்கிறாங்க. 16 செல்வங்களாகவும் எப்படி சொல்கிறோமோ அதே மாதிரி அஷ்டலட்சுமின்னு சொல்கிறோம். 8 வகையான லட்சுமிகள்: வீரலட்சுமி, விஜயலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, சந்தானலட்சுமி, ஐஸ்வர்யலட்சுமி, மகாலட்சுமி, இப்படி அஷ்டலட்சுமியாகவும் வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அடுத்து லக்ஷ்மி குபேரர், குபேர லட்சுமி. சிவன் வழிபாட்டில் ஐஸ்வர்யேஸ்வரர். இந்த தெய்வங்களை வழிபாடு செஞ்சால் பணம் தரும், இந்த தெய்வத்தில் போனால் பணம் தரும்னு நமக்கு ஒரு கற்பிதம் இருக்கிறது, கற்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த கற்பிக்கப்பட்ட வாழ்க்கை தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், அந்த வழியில் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். விநாயகருக்கே பார்த்தீங்கன்னா செல்வ விநாயகர்னு பேர் வச்சிருப்பாங்க. ஏன்னா அவர் செல்வத்தை வாரி வழங்குவார். செல்வ முத்துக்குமார சுவாமி செல்வத்தை வாரி வழங்குவார். இப்படி நிறைய தெய்வங்களுக்கு அந்த செல்வத்தை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பும் பெயர்கள்லேயே இருக்குது. சிவனுக்கும் இருக்குது, அம்பாளுக்கும் இருக்குது. அந்த பேர் தாங்கிய தெய்வத்தை, அந்த திருநாமம் தாங்கிய தெய்வத்தை வழிபட்டாலும் இந்த வருமானம், லாபம், சேமிப்பு பயன்படுறது ஆகிய அனைத்தும் நல்லபடியாக இருக்கும். சொர்ணாகர்ஷண பைரவர் இதை சொன்ன பார்த்தீங்களா, நிறையா தெய்வத்துக்கு இந்த மாதிரி பேரெல்லாம் வச்சுருப்பாங்க. இப்படி உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல இந்த மாதிரி ஒரு சிறப்பு பெயர்களோடு அந்த தெய்வங்களை வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ நான் சொன்னது போல் நிறைய தெய்வங்கள் இருக்கிறாங்க, ஒரு சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுறாங்க. அப்படிப்பட்ட தெய்வங்களையும் வழிபாடு செஞ்சுக்கோங்க. ஆக இந்த செல்வம் தரக்கூடிய அனைத்து தெய்வங்களையும் வழிபாடு செய்து கிரகம் இல்லாத, கிரக பார்வை இல்லாத 11ஆம் இடம் சார்ந்த தோஷங்களை நிவர்த்தி செய்து கொண்டு கூடுதல் நற்பலன்களை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என அன்புடன் பரிந்துரை செய்வது அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவி ரங்கசுவாமி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். அஸ்ட்ராலஜி டெம்பிளின் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்தடைய அஸ்ட்ராலஜி டெம்பிள் யூடியூப் சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.